நாங்கள் அருமையாக பாடினாங்க. திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாமம் அறிய ஓர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெல்லேனும் கொட்டாமோ என்று சொல்லி, பெருமான் எப்படிப்பட்டவனா, அவனுக்கு ஒரு உருவம் கிடையாது, ஒரு பெயர் கிடையாது, ஒரு ஊரு கிடையாது, ஒண்ணுமே இல்லை அவனுக்கு. ஆனால் அப்படிப்பட்ட பெருமானுக்கு 1000 திருநாமங்கள் சொல்லி நாம வந்து அவனுடைய பெருமைகளை பேசுறோம். அவனுடைய பெருமைகளை பேசணும்னா 1000 திருநாமங்கிறது ஒரு கணக்கு இல்லை, ஒரு அதாவது எண்ணிக்கை இல்லாத அப்படிங்கிறதுக்கு பேர் 1000ங்க, அவ்வளோதான். அப்போ 1000 பேர் தான் அவனுக்கு அப்படின்னா அப்படி இல்லை, அதுக்கு மேலே ஒரு எண்ணிக்கை இல்லாத சொல்லக்கூடிய ஒரு சொல் வந்து 1000 அப்படின்னா ஆயிரக்கணக்கான அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. அது மாதிரி இப்போ பெருமானுடைய பெருமை என்ன சொல்றேன்னா, திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை. இது நமக்கு சிவராத்திரி எப்போ நம்ம அது அந்த சிவராத்திரி நிகழ்வே அதுதான். இறைவனுடைய அந்த திருவடியை பார்ப்பதற்கு திருமாலும் பிரம்மனும் சென்று காண முடியாத திருவடி இல்லையா. திருமால் வந்து பன்றியாக அவதாரம் எடுத்து நிலத்தை குடஞ்சு போறார். அதே மாதிரி அயன் என்று சொல்லக்கூடிய பிரம்மன் அன்னப்பறவையாக சென்று திருமுடியை தேடுவதற்காக போறாங்க. ரெண்டு பேரும் பார்க்க முடியல. அதை ஏன் பார்க்க முடியலைங்கிறதெல்லாம் நமக்கு அப்பர் சாமிகள் வந்து நம்முடைய லிங்கபுராண குறுந்தொகையில சொல்லியிருக்கிறார். ஆமாங்க, செங்கனானும் பிரம்மனும் எங்கும் தேடி திரிந்தும் காண்களர் இங்குற்றேன் என்று லிங்கத்தே தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தி என்று சொல்லி அப்பர் சாமிகள் வந்து அந்த தேவாரத்தில் சொல்றார். ஏன் பார்க்க முடியலன்னா, புக்கணைந்து புரிந்தலர் இட்டிலர் நக்கணைந்து நறுமலர் கொய்திலர் சொக்கணைந்த சுடரொளி வண்ணனை மிக்கு காணலுற்றார் இங்கு இருவரே. அதுதான் சிவராத்திரி அப்போ நம்ம பாட வேண்டிய அந்த லிங்கோத்பவ வேலையில பாட வேண்டிய பதிகம் அந்த பதிகங்க அப்படின்ட்டு வையாபுரியார் சொல்வார், பேராசிரியர் வையாபுரியார் சொல்வார். ஏன்னா அந்த நேரம்தான் அந்த அடிமுடி தேடி நின்ற நேரங்க. பெருமான் அனல் பிழம்பாக நிற்கின்ற பொழுது திருமாலும் பிரம்மனும் யார் பெரியவர் என்று சொல்லி வருகின்ற பொழுது யார் அடியை தேடுவதற்காக பன்றி அவதாரம் எடுத்து நம்முடைய திருமால் போறார் வராக அவதாரத்தில். அதே மாதிரி முடியை பார்ப்பதற்கு அயன் என்று சொல்லக்கூடிய பிரம்மன் அன்னப்பறவையாக போறார். ரெண்டு பேரும் பார்க்க முடியல. ஆனா திருமால் பார்க்க முடியலன்னு சொல்லி வந்துடுறார்.